bjp பணம் கொடுத்ததா நிரூபிக்க முடியுமா? ஆமான்னு சொன்னா அரசியலை விட்டு நான் விலகிடுவேன் அப்படின்னு annamalai தெரிவிச்சிருக்காரு. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊத்துப்பட்டி வாக்குச்சாவடி மையத்துல பாஜக மாநில தலைவரும் கோவை தொகுதி பாஜக வேட்பாளருமான annamalai தன்னோட வாக்கினை செலுத்தி ஜனநாயக கடமையை ஆற்றியிருக்காரு. அதை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்திச்ச அவரு, இந்த தேர்தல் ஒளிவு மறைவு இல்லாம நேர்மையா நடத்திட்டு இருக்கோம். திமுகவினர் பணத்தை வச்சு கோவையை வென்றுடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கோவை தொகுதியை சேர்ந்த ஏதாவது ஒரு வாக்காளர் வந்து பாஜக ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா ஓகே, உடனே நான் அரசியலை விட்டு அந்த நிமிஷமே விலகிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு annamalai. பணத்தை கொடுத்து தமிழகம் ஃபுல்லாவே வெற்றி பெற்றலாம் அப்படின்னு திமுகவினர் வேற கட்சிகளும் நினைக்கிறாங்க. கோவை மக்களும் கரூர் மக்களும் அதற்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க. பணநாயகம் தோற்கடிக்கப்பட்டு ஜனநாயகம் இந்த தேர்தலில் வின் பண்ண போகுது. இந்த தேர்தலில் இருந்து பண அரசியல் வேலைக்கு ஆகாது அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிரும். தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நைட்டு கரண்ட் ஃபுல்லா ஆஃப் பண்ணிட்டு பணம் கொடுக்கறது இந்த தேர்தலில் வேலைக்காகாது. முழு நேர்மையாக அறம் சார்ந்து இந்த தேர்தலை நடத்தி இருக்கும். கோவை மக்களுக்கு நல்லா தெரியும், கோவையில கோடிக்கணக்கான பணம் புரளுது. திமுக எந்த அதிகாரிகளையாவது வச்சோ இல்ல ஒரு வாக்காளரையாவது பாஜக ஓட்டுக்கு பணம் கொடுத்ததா நிரூபிக்கட்டும். கோவை தொகுதியில இந்த தேர்தலை ஒரு வேள்வியா நினைச்சுதான் களத்துல இருக்கு. இந்த தேர்தல்ல ஜனநாயகத்தை மீட்டெடுத்து பணநாயகத்தை மக்கள் தோற்கடிப்பாங்க. ஜூன் நாலாம் தேதி தமிழகம் ஃபுல்லாவே ரொம்ப பெரிய மாற்றம் இருக்கும். இந்த தேர்தல்ல மோடிக்கு மக்கள் நல்ல பாடம் புகட்டுவாங்க அப்படின்னு முதல்வர் சொன்னதா எழுப்பின கேள்விக்கு, நல்ல பாடம் அப்படின்னா தமிழகத்துல பாஜகவுக்கு முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதி வெற்றி வாய்ப்பை மக்கள் கொடுப்பாங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.